முருகாசரணம். திருச்சிற்றம்பலம். இன்று சீகாழி ஆதி மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ முத்துத்தாண்டவர் அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை ஸ்ரீமதி ஸ்யாமளா வெங்கடேஸ்வரன் குழுவினர் பாட கேட்க இருக்கிறோம். ஒரு நாள் கொள்ளிடத்தில் வெள்ளம் கரை புரண்டோட சிதம்பரம் செல்ல முடியாமல் தவித்து போனார் ஸ்ரீ முத்துத்தாண்டவர். தற்பொழுது கேட்க இருக்கும் காணாமல் வீணிலே காலம் கழித்தோமே என்று மனமுருக பாடியதை கேட்டு மனமிறங்கி ஆறு அவருக்கு இரண்டாக பிளந்து வழிவிட்டது. சிதம்பரம் செல்ல வழி பிறந்ததும் தரிசனம் செய்வேனே என்று பாடலை பாட ஆரம்பித்தாராம். இவ்வளவு இறையருள் பெற்ற அந்த மகானின் சரித்திரத்தை பாடல் இறுதியிலே கேட்போமா? முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.
புஸ்தகம்லாம் எங்க இருக்கு?
ஆ?
புஸ்தகம் கேட்கிறாரு ரெண்டு.
காணாமல் வீணிலே காலம் கழித்தோமே. காணாமல் வீணிலே காலம் கழித்தோமே. காணாமல் வீணிலே காலம் கழித்தோமே.
திருச்சிற்றம்பலம். தன்யாசி ராகத்தில் அருமையான ஒரு கீர்த்தனையை கேட்டோம். கர்நாடக இசையில் மும்மூர்த்திகள் என்று போற்றப்பெறும் தியாகராஜ சுவாமிகள், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் ஆகிய மூவருக்கும் முன்னிருந்த ஆதி மும்மூர்த்திகள் எனப்படுபவர்கள் அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, முத்துத்தாண்டவர். இவர்கள் இயற்றிய பாடல்கள் தமிழில் உள்ளன. முத்துத்தாண்டவர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர் என்று அறியப்படுகிறது. சீர்காழியிலே வாழ்ந்து கர்நாடக இசையிலே பல இசைப்பாட்டுகள் இயற்றி பாடி பெரும் புகழ் பரப்பிய இசை முன்னோடி.
தமிழிசையில் பாடல்கள் பண் உருவிலிருந்து கிருதி வடிவத்திற்கு மாறிய காலகட்டத்தில் முத்துத்தாண்டவர் இருந்ததால் இந்த முன்னேற்றத்தில் அவருக்கு பெரும் பங்கு உண்டு என சொல்லலாம். அனுபல்லவியை இணைத்து பல்லவி அனுபல்லவி சரணம் என்கின்ற திரிதாது மூன்று பிரிவுகளாக முப்பிரிவு முறையை தாளத்துக்கும் கதிக்கும் பொருந்தி முழுமைப்படுத்தி கொடுத்தவர் முத்துத்தாண்டவரே ஆவார். பின் வந்தோர் அனைவருமே இதனை ஏற்றுக்கொண்டதால் கீர்த்தனை மரபின் பிதாமகர் என்று கருதப்படுகிறார். இன்றைய கர்நாடக சங்கீதத்தின் நிறுவனராகவே முத்துத்தாண்டவரை மு. அருணாச்சலம் எனும் இசையறிஞர் சொல்லுகிறார். பல்லவி அனுபல்லவி சரணம் என்ற வடிவத்திலே ஜதி தாள கட்டுடன் இயற்றப்பட்ட பாடல்களை முத்துத்தாண்டவர் இயற்றிட அதுவே பிற்காலத்தில் வழக்கமாக மாறியது. இவரின் பாடல்கள் பல பதம் என்கின்ற வகையினை சாரும். இவை பெரிதும் நாட்டியத்திற்காக பயன்படுத்தப்படும் பாடல்களாகும். மேலோட்டமாக சிருங்கார ரசமும் ஆழமாக பார்த்தால் தெய்வீக பக்தியை தரும் பதங்கள் அந்த காலகட்டத்தில் பிரபலம். அவற்றை உள்வாங்கிக் கொண்டு தமிழ் இசையிலே அழகாக தந்திருக்கிறார். இவர் ஏராளமான இசைப்பாடல்களை இயற்றியிருக்கிறார். இவருடைய பாடல்களை சீர்காழி கோவிந்தராஜன் போன்ற பெரியவர்கள் பலர் பாடியிருக்கிறார்கள். இவரது இயற்பெயர் தாண்டவர். இசைவேளாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். தில்லையாண்டவரை நினைத்து தாண்டவம் ஆடுபவரான அவருடைய அழகை எண்ணி அந்த பெயரையே பிள்ளைக்கும் வைத்தார்கள். தாண்டவரை வாலிப பிராயத்தில் திடீரென என்னவென்றே அறிய முடியாத நோய் ஒன்று தாக்கியது. தொழுநோய் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட அவர் ஆதரவுக்காய் ஏங்கி தவிக்கையில் சிவபாக்கியம் என்ற தேவதாசி குலத்தில் பிறந்த பெண்ணின் பரிச்சயம் அவருக்கு கிட்டியது. சிவபெருமானின் புகழை பாடல்களாய் பாடிய சிவபாக்கியத்தின் குரலின் இனிமை அவரது துக்கத்தை பெரிதும் தணித்தது. நாளடைவில் சிவபாக்கியத்தின் வீட்டிற்கு செல்வது ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. அவரது குடும்பத்தினர் எத்தனையோ எடுத்து கூறியும் தாண்டவர் தன் பழக்கத்தை விடுவதாக இல்லை. இதனால் கோபமுற்ற அவர் குடும்பத்தினர் அவருக்கு உணவு அளிக்க கூட மறுத்தார்கள். அப்பொழுது ஒருவேளை மட்டும் சிவன் கோயில் பிரசாதத்தை உண்டு மற்ற நேரங்களிலே பட்டினியாகவே கிடந்தார். இதனால் ஏற்கனவே நலிவுற்றிருந்த அவர் உடல் மேலும் மோசமடைந்தது. ஒரு நாள் சீர்காழி கோவிலில் சிவனை வழிபட்டு திரும்புகையில் உடல் தளர்ந்து சிவபெருமானின் வாகனங்கள் வைத்திருந்த அறைக்கு அருகில் தள்ளாடி விழுந்தார். மெல்ல அந்த அறைக்குள் தவழ்ந்து சென்றவர் சற்றுக்கெல்லாம் நினைவிழந்தார். இவர் மயங்கி கிடப்பதை கவனிக்காமல் விளக்கை அணைத்துவிட்டு கோவில் குருக்கள் கதவை பூட்டிக் கொண்டு சென்று விட்டார்.
கொஞ்ச நேரம் கழித்து அறிவுற்ற தாண்டவர் தன் நிலையை உணர்ந்து கலங்கினார். உள்ளே கொலுவிருந்த பிரம்மபுரீஸ்வரரை நோக்கி கதறினார். தனக்கு ஆதரவளிக்கும்படி இறைஞ்சினார். அழுது அழுது சோர்ந்து படுத்தவரை சற்றைக்கெல்லாம் ஒரு சிறுமி வந்து எழுப்பினாள். விழித்து பார்த்த தாண்டவர் அவள் குருக்களின் மகள் என்பதை கண்டுகொண்டார். தன் கையில் இருந்த பாத்திரத்தில் கொணர்ந்த உணவை தாண்டவருக்கு அளித்து அவர் உண்டு முடித்ததும் அவருக்கு என்ன குறை என்று வினவினாள். தன் குறையைச் சொல்லி அழுத தாண்டவரை தேற்றி சிதம்பரத்துக்கு சென்று அங்கு வீற்றிருக்கும் நடராஜ பெருமானை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒரு பாடல் புனையுமாறு பணித்தாள். தனக்கு பாட்டேதும் புனைய தெரியாது என சொன்ன தாண்டவருக்கு கோவிலில் தினமும் அவர் பார்க்கும் முதல் பக்தர் வாயிலிருந்து வரும் வார்த்தையை தொடக்கமாக கொண்டு பாடல் புனையுமாறு ஆலோசனை கூறி மாயமாய் மறைந்து விட்டாள் அந்த சிறுமி. முத்து தாண்டவர் சிதம்பரத்தை நோக்கி பயணமானார். சிதம்பரத்தை அடைந்ததும் அவர் காதில் பூலோக கைலாயகிரி சிதம்பரம் என்ற சொற்கள் விழுந்தது. அதையே தொடக்கமாக வைத்து ஒரு பாடலை புனைந்தார். அவர் முழு பாடலை பாடி முடித்ததும் ஐந்து பொற்காசுகள் அவர் நின்றிருந்த படிக்கட்டுக்கு அருகிலே தோன்றின. ஈசன் மனம் கனிந்து அளித்ததை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அவர் காதில் விழுந்த முதல் வார்த்தையை கொண்டு பாடல் ஒன்றை புனைந்தவாறு காலம் தள்ளினார். நாள்தோறும் சீர்காழியிலிருந்து சிதம்பரம் வரும் தாண்டவர் சந்நிதியில் முதலில் அவர் காதில் விழும் வார்த்தையை கொண்டே அன்றைய பாடலை பாடுவதை வழக்கமாக கொண்டார். ஒவ்வொரு நாளும் பாடி முடித்ததும் பஞ்சாட்சரப்படியில் பொற்காசுகளை பெறுவதும் தொடர்ந்தது. ஒரு முறை கோயிலுக்கு செல்லுகையில் பாம்பு ஒன்று அவரை தீண்டியது. அருமருந்தொரு தனி மருந்து அம்பலத்தை கண்டேனே என்று தில்லை ஈசனை நோக்கி பாட விஷம் இருந்த இடம் தெரியாதபடி உடலை விட்டு நீங்கியது. அவருக்கு காவிரி வழிவிட்டதை துவக்கத்திலேயே பார்த்தோம். ஆவணி பூச நன்னாளில் மாணிக்கவாசகர் பேரு எனக்கு தரவல்லையோ அறியேன் என்று நடராஜரை போக்கி பாடவும் உடனே ஒரு பெரிய ஜோதி பிழம்பு வந்து அவரை ஆட்கொண்டது. முத்து தாண்டவர் மணிவாசகரைப் போல தில்லை பெருவெளியிலே மறைந்தருளினார். அருமையான சரித்திரத்தை கேட்ட நமக்கும் ஈசன் அருள் கிடைக்க வேண்டுவோமாக. திருச்சிற்றம்பலம்.